ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாழைப்பூவை வச்சு சூப்பராக ஹெல்த்தியாக ஒரு உருண்டை குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதுக்கு கடலைப்பருப்பை 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, சோம்பு, உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து வாழைப்பூவை ஆல்ரெடி நான் இது மாதிரி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வாழைப்பூ அரிஞ்ச உடனேயுமே நம்ம மோரில் போட்டோன்னா கருப்பாகாது, அந்த வாழைப்பூவில் இருக்கிற துவர்ப்பும் இருக்காது. அதனால் மோரில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு வாழைப்பூவையும் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கூடவே கருவேப்பிலையும் ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடியை கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூ நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாழைப்பூவில் செஞ்சோன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. வாழைப்பூ சேர்க்காம நம்ம வெறும் பருப்பு மட்டும் சேர்த்துமே செஞ்சால் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்து பட்டை லவங்கம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்க போகிறோம். வாசனைக்காக கருவேப்பிலையும் தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து 2 மெத்தடில் செய்வாங்க இந்த குழம்ப. ஒன்று வந்து புளி குழம்புல செய்வாங்க, இன்னொன்று வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. நாங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் சாப்பிட்ருக்குறோம். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், முந்திரி, கசகசா எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கிறதோட்டு மசாலா எல்லாமே பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கடலைப்பருப்பு வாழைப்பூ மிக்ஸை இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால்ஸாக பொரித்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து சிம்லே வச்சு பொரிக்கணும். மேலே சீக்கிரமாக வெந்துடும், உள்ளார மாவாட்டம் இருக்கும். அதனால் சீக்கிரமாக எடுக்கக்கூடாது. சிம்லே வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு குழம்பு நல்லா திக்கானதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு கொதித்ததுக்கப்புறம் பொரித்து வச்சுருக்கிற உருண்டையை போட்டு இறக்கணுன்னா நமக்கு சூப்பரான வாழைப்பூ உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். நான்வெஜ்ஜு தோற்றுரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்க்கு Partha விலாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.